ஹாய் நண்பர்களே, நீங்கள் தக்கலையில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, தக்கலைக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தக்கலை புதிய பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இடித்து பொழிச்சு போட்டிருக்கு. ஸோ என்னை கொஞ்ச நாளிலே பிரம்மாண்டமாக கெட்ட போகிறதாட்டு ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க. எப்படியும் ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் ஆகும் போல இருக்குது. இங்கே பாருங்கள், நான் உள்ளே போய் பார்த்தேன், எப்படி கிடக்குன்னு பாருங்கள். எல்லாம் அடித்து பொடிச்சு கலத்தி போட்டிருக்கு. இன்னும் ஒரு சைடில் இருந்து காணிக்கிறேன் பாருங்க. ஏறுங்க, மக்களே இல்லை, மொத்தத்தில் எல்லாம் எங்கே போனாவனே தெரியல, எல்லாம் வேற இடத்துக்கு போயாச்சு. அதையும் காணிக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் அந்த பாத்ரூம் இருந்த சைடில் உள்ளது. பேக்கில் பார்த்தீங்களா, ஆள் நடமாட்டமே இல்லாமல் தான் இருக்குது. இவங்க எல்லாம் எங்கே போனாங்கன்னா தற்சமயத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு காணிச்சு தரேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இங்க ரெண்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக ரெடியாக நிற்கி பார்த்தீங்களா. இதுதான் வந்து பஸ்ஸு உள்ளே போகிற இடம். நண்பர்களே, என்னதான் முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்னும் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம நடந்து போயிட்டு இருக்க இடத்துல ஒரு வலது சைடில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இதுதான் மார்த்தாண்டம் களியக்காவிளை போகிறதுக்குள்ள பஸ் எல்லாம் வர இடம். இது வந்து அண்ணாச்சலை. இதுக்கிட்ட ஆட்டோ எல்லாம் கொண்டு விட்டுட்டாங்க. நேருங்க அந்த கீழே இருக்குது பாருங்க, அந்த ரோட்டு பப்புனார ரோடு, அதுக்குள்ளே தான் இருக்குது பஸ் ஸ்டாப்பு. அங்கே போகிறதுக்கு முன்னாடி நாம் திங்கள் சந்தைக்கு போகிற பஸ் எல்லாம் நிற்க இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காணிச்சு தரேன். இங்கே பாருங்க, இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்பில் உள்ள ரோடு. இங்கே போயாச்சுன்னா தான் நம்ம பத்மநாபுரம் ரோடு. அதுக்குள்ளோடி போயாச்சுன்னா தான் நிறைய இடத்துக்கு போகலாம். அதையும் காணிச்சு தரேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த ஸ்டாப்பு தான் வந்து திங்கள் சந்தை, கருங்கலுக்கு போகணும். அப்படி அந்த பாதைக்கெல்லாம் போகிற உள்ள ஆட்களெல்லாம் இந்த மாதிரி இடத்துல நின்று தான் பஸ் ஏறுவாங்க. இதுதான் தக்கலை பழைய பேருந்து நிலையம். அங்கே பார்த்தீங்களா, நாதன் ஏஜென்சி கடையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான். இதுக்கு பக்கத்தில் தான் வந்து நின்னாச்சுன்னா நமக்கு இந்த ரூட்லோடி போகிற பஸ் எல்லாம் அங்கே போகும். சரி நண்பர்களே, இனி நம்ம எங்கே போகிறோன்னா பப்புனாரம் வழி ரோடு. நேருங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஆ வலது பக்கமாக ரோட்டில் ஏறியாச்சுன்னா ஆற்றூர், குலசேகரம், குமாரபுரம், முட்டைக்காடு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகக்கூடிய பேருந்துகளெல்லாம் நிற்கக்கூடிய இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். வலது சைடில் நாகர்கோயில் நான் காணிச்சு தரேன். கிட்ட போய் இன்னும் சூப்பராக காணிச்சு தரேன். இதுதான் நம்ம வந்த வழி. இப்படியே போயாச்சுன்னா நம்ம இங்கே நாகர்கோயிலுக்கு போகிறது அந்த பாதை பார்த்தீங்களா. இதில் ஒரு பஸ் ஸ்டாப்பு வலது சைடு இருக்குது பார்த்தீங்களா. இங்கே தான் வந்து நாகர்கோயிலுக்கு போகிற பஸ் எல்லாம் இப்போ நிற்கும். அங்கே இருங்க அண்ணா, ஒரு பஸ்ஸு போகுது இல்லை, குமாரகோயில் முட்டை சி குமாரபுரம் முட்டைக்காட்டுக்கெல்லாம் போகிறது. இங்கே பார்த்தீங்களா, அந்த நீல பஸ்ஸு நாகர்கோயிலுக்கு போக்கு ரெட்டியாக நிற்கிது. கேரளா பஸ்ஸு பின்னாடி அதுவும் நாகர்கோயிலுக்கு போக்கு ரெட்டியாக நிற்கிது. அந்த சைடு இடது சைடு நான் உங்களுக்கு செம்மையாக காணிச்சு தரேன். அதுதான் நான் வந்து சொன்னேன்ல, குலசேகரத்துக்கு போகிற வழி. அங்கே தான் மக்களெல்லாம் வந்து நிற்கும்.
எங்கோடி இறங்கி வாராவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாச்சலைன்னு சொல்லுவாங்க. இவரு தான் நம்ம கடலை அண்ணன். இங்கே பாருங்க, ஸ்டைலாக நின்று கடலை வித்துட்டு இருக்காரு. இவரை தெரியாத ஆளே இருக்காது தக்கலை பஸ் ஸ்டாண்டில். இங்கே பாருங்க, நீங்களும் கண்டிப்பாக தக்கலையில் உள்ள ஆள்னா இவரை பார்த்துருப்பிய. அப்படி கொட்டி கொட்டி நச்சு நச்சுன்னு கடலை விற்பார். இன்னும் ஒரு முக்கியமான ஆளையும் காட்டி தரேன். அவரே நீங்கள் கண்டிப்பாக நிறைய நாள் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா, அண்ணா ஒருத்தர் நிற்கார்ல, வெள்ளை சட்டையும் போட்டு காக்கி பேண்ட்டும். அவர் தான் வழி சொல்கிறது, பஸ்கள் யாது யாது வந்துட்டுருக்குன்னு எல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடியவர். நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு பார்ட்டு டூ வீடியோ வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த மாதம் தக்கலை பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு ஒரு புதிய அப்டேட்டு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா ஒரே ஒரு லைக் போடுங்க நண்பர்களே. Bye, take care.